அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கான இந்த பதிவிலே இறந்தவர்கள் மீண்டும் வருவார்களா என்பதை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அப்போதுதான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக புரியும். மகரிபுடைய நேரங்களில் இறந்தவர்கள் ரூஹானியாக வருவார்கள் அல்லது இறந்தவர்கள் 40 நாட்களுக்கு பின்பு திரும்ப வருவார்கள் என்று நம் சமூக மக்களின் மத்தியில் இன்றளவும் இதை பற்றிய அறியாமை உள்ளது. இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று சில ஊர்களில் இறந்தவர்கள் சாப்பிடுவதற்காக உணவுகளை சமைத்து வைப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் மூட நம்பிக்கை அதிகம் உள்ளது. இவ்வளவு மூட நம்பிக்கைகள் வருவதற்கு காரணம் நம்முடைய மக்கள் மார்க்கத்தை அணுகும் முறைதான். ஏனென்றால் இன்றும் பலருக்கு மார்க்க கல்வி என்றாலே ஆலிம்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனாலேயே பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளாமல் பெயர் அளவில் மட்டும் முஸ்லிமாக இன்று வரை நம்மில் பெரும்பாலானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் தான் மார்க்கத்தில் இல்லாததை யாரேனும் கூறினால் கூட நமக்கு இது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் பின்பற்றுகின்றோம், பிறருக்கும் அதை கூறுகின்றோம். இதன் காரணமாகத்தான் மக்கள் மத்தியில் அதிகமான அறியாமை, மூட நம்பிக்கை தோன்றியிருக்கிறது. சரி, இப்போது மௌத்தானவர்கள் மீண்டும் வர முடியுமா என்று சுருக்கமாக பார்ப்போம். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1379வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும், நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகிற வரை இதுவே கபுர் உன்னுடைய தங்குமிடம் என்றும் கூறப்படும். நல்ல உயிராக இருந்தாலும் சரி, கெட்ட உயிராக இருந்தாலும் சரி, கியாமத் நாள் வரை கபூரிலேயே தான் இருக்கும். இதில் விதிவிலக்கு யாருக்கும் கிடையாது. கபூரில் மனிதனை வைத்த பின்பு என்ன நடக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்டதும் கருத்த நிறமும் நீல நிற கண்களும் கொண்ட முன்கர் நக்கீர் என்ற இரு மலக்குகள் அவரிடம் வருவார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதியிருந்தாய் என்று கேட்பார்கள். அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் அவனது அடியாராகவும் இருக்கின்றார்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் தூதரும் ஆவார் என்று உறுதியாக நம்புகின்றேன் என்று அந்த மனிதர் கூறுவார். உலகில் வாழும்போதே இவ்வாறு நீ நம்பியிருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்று அம்மலக்குகள் கூறுவார்கள். பின்னர் அவரது மண்ணறை விசாலமாக்கப்பட்டு ஒளிமயமாக்கப்படும். பின்னர் அவரை நோக்கி உறங்குவீராக என்று சொல்லப்படும். இறந்த மனிதன் நயவஞ்சகனாக இருந்தால் அவனிடம் கேள்விகளை கேட்கும்போது அவன், இந்த முஹம்மதை பற்றி மனிதர்கள் பலவாறாக பேசிக்கொண்டிருந்ததை கேட்டிருக்கின்றேன், மற்றபடி இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறுவான். அதற்கு அவர்களால், நீ இப்படித்தான் உலகிலும் கூறிக்கொண்டிருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறுவார்கள். அதன் பின்னர் பூமியை நோக்கி இவனை நெருக்குவாயாக என்று கூறப்படும். அவனது விலா எலும்புகள் நெருங்கும் அளவுக்கு பூமி அவனை நெருக்க ஆரம்பிக்கும். இறைவன் அவனது இடத்திலிருந்து அவனை எழுப்பும் நாள் வரை வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். இந்த ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 991வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. நல்ல மையத்தாக இருந்தால் கியாமத் நாள் வரை உறங்கும். கெட்ட மையத்தாக இருந்தால் கியாமத் நாள் வரை கபரிலேயே வேதனை செய்யப்படும். இதற்கு இடையில் யாரையும் அல்லாஹ் உலகிற்கு திரும்பி அனுப்ப மாட்டான். ஒரு வாதத்திற்கு இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, கபூர் வாழ்க்கை எப்படி, கபூர் வேதனையை விட்டு எப்படி பாதுகாப்பு தேடுவது, கபூர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அனைத்து விஷயங்களையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். அப்படி இருக்க ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று கூறவில்லை? அப்படி இறந்தவர்கள் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று ஏன் கூறவில்லை? எவ்வளவு சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலேயே மௌத்தாகி உள்ளார்கள். அவர்கள் யாரும் ஏன் மீண்டும் வரவில்லை? ஏன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி 40 நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு வரவில்லை? அவர்கள் மனைவிமார்களின் கனவில் வரவில்லை அல்லது சஹாபாக்கள் கனவில் வரவில்லை? இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று அல் குர்ஆனிலும் இல்லை, சஹீஹான ஹதீஸ் ஏன் பலவீனமான ஹதீஸ்களில் கூட கிடையாது.
சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் வாழும் காலத்தில் கூட இதை பற்றி எந்த செய்தியுமே கிடையாது. 4 மதுஹபில் கூட இதை பற்றி எந்த செய்தியும் கிடையாது. இது போன்ற அறியாமை எல்லாம் பின்னால் வந்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இறந்தவர்கள் 40 நாட்களில் மீண்டும் வருவார்கள், வந்து சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு ஃபாத்திஹா ஓத வேண்டும், நெருங்கிய உறவினர்கள் கனவில் வருவார்கள் என்றெல்லாம் தங்களின் சுய லாபத்திற்கு சிலரால் உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகள்தான் இவைகளெல்லாம். மேலும் அல்லாஹ் குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், அவர்களில் ஒருவருக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகிற்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்று கூறுவான். அவ்வாறில்லை, அவன் கூறுவது வெறும் வார்த்தையே அன்றி வேறில்லை. அவர்கள் எழுதப்படும் நாள் வரையும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கின்றது. அல் குர்ஆன் 23வது அத்தியாயத்திலே 99 to 100வது வசனத்திலே அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். மரணித்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று ஒருவன் நம்பினால் அவன் அல்லாஹ்வின் வார்த்தைகளையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளையும் மறுக்கக்கூடியவனாகிவிடுவான். மார்க்கத்தை சஹீஹான ஆதாரங்களுடன் அணுகி நல்ல மார்க்க அறிஞர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் இது போன்ற அறியாமைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.